பக்கத்துல கெடிலம் ஆறு, அந்த பக்கத்துல தென்பெண்ணை ஆறு. கடலூர் மாவட்டம்னாலே இது வடிகால் மாவட்டம். தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, பெங்களூர்ல மழை பெஞ்சா எங்க வெள்ளம் வரும்? கடலூர்ல வெள்ளம் வரும். தென்பெண்ணையில வந்துச்சுல்ல இப்ப வெள்ளம், எங்க பெய்த தண்ணி அது? பெங்களூர்ல. அங்க பெஞ்ச தண்ணி, அங்க பெஞ்ச மழை வெள்ளம் இங்க. தமிழ்நாட்டில் வேற எங்கேயாவது ஜுரம் வந்துச்சுன்னா எங்க நெறி கட்டும்? கடலூர்ல நெறி கட்டும். ஆனா அதற்கு என்ன, இது வந்து நமக்கு வரம், இது நமக்கு இயற்கை கொடுத்த வரம். ஐந்து ஆறுகள் கடலூர் மாவட்டத்தில் கடல்ல கலக்குது, இது நமக்கு கிடைச்ச வரம். ஆனா இந்த வரமே அப்பப்போ சாபமா நம்ம நினைக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி இருக்கிறது இந்த திமுக. எவ்வளவு பெரிய வரம், நம்ம ஊர்ல ஆறு வருது, அந்த ஆத்துல என்ன பண்ணிருக்கணும்? அஞ்சு கிலோமீட்டர் ஒரு தடுப்பணை கட்டியிருக்கணும். ஒவ்வொரு அஞ்சு கிலோமீட்டர் தடுப்பணை கட்டியிருந்தா என்ன நடந்திருக்கும்? நிலத்தடி நீர் உயர்ந்திருக்கிறோம், வெள்ளம் தடுத்திருக்கலாம். ஆனா நீ ஏன் தடுப்பணை கட்ட மாட்ற? ஏன்? மணல் கொள்ளை அடிக்க முடியாது. அந்த ஒரே காரணத்துக்காக தான் இவன் தடுப்பணை கட்ட மாட்டான். படுபாவி எப்படியா இப்பெல்லாம் இருக்கிறாங்க. எவ்வளோ நீர் மேலாண்மை, எவ்வளோ நிர்வாகம் செய்யலாம், எவ்வளோ விவசாயத்திற்கு எவ்வளோ பயன்படுத்தலாம். இதெல்லாம் சிந்தித்து பாருங்கள் தமிழக மக்களே. ஏதோ சும்மா வந்தோமா ஏதோ பண்ணணுமா இல்லை, எனக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் இந்த நடைபயணத்தை நான் மேற்கொண்டிருக்கின்றேன்.